வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. அரசு ஊழியர்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கு. அமைச்சர் அன்பில் மகேஷ் உறுதி. இன்று முதல் ஜனவரி 6ஆம் தேதி வரை உள்ள இடைப்பட்ட காலத்தில் நல்ல செய்தி வரும். முதல்வர் அரசு ஊழியர்களை கைவிட மாட்டார் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உறுதியளித்துள்ளார். சட்டப்பேரவைத் தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் பல்வேறு அரசு ஊழியர்கள் அமைப்புகள் போராட்டத்தை தீவிரப்படுத்தி வருகின்றன. முன்னதாக திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை அளித்திருந்தது. எனினும் அவை இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. இதற்கிடையே ஜாக்டோஜியோ உள்ளிட்ட ஆசிரியர்கள் அரசு ஊழியர் சங்கங்கள் 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி வருகின்றன. குறிப்பாக 2003க்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்தோருக்கு பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டம் அமலாக வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி வேலைநிறுத்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவ வேலு, நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பொய்யாமொழி ஆகியோர் நேற்று ஆசிரியர் சங்கங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்தது. இந்நிலையில் ஜாக்டோஜியோ அமைப்பு ஜனவரி 6 முதல் கால வரையறை இல்லாத போராட்டம் தொடங்கும் என்று எச்சரிக்கை விடுத்தது. இந்த நிலையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இது குறித்து திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிற்பகல் 2:30 மணி வரை அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஆசிரியர்கள் சங்கத்தினர் கூறும்போது 3 முறை நேரில் சந்தித்து பேசினோம். அரசின் நிலைப்பாடு என்ன என்று தெரிந்து கொள்ளவே வந்திருக்கிறோம். இது ஒரு முறையான பேச்சுவார்த்தை அல்ல என்று ஆணித்தரமாக தெரிவித்துள்ளனர். எனினும் பிறகு செய்தித்தாள்களில் பேச்சுவார்த்தை தோல்வி, ஜனவரி 6ஆம் தேதி முதல் காலவரை இல்லாத போராட்டம் நடத்தப்படும் என்று வந்திருந்தது. இன்று முதல் ஜனவரி 6ஆம் தேதி வரை உள்ள இடைப்பட்ட காலத்தில் நல்ல செய்தி வரும். முதல்வர் அரசு ஊழியர்களை கைவிட மாட்டார். நாம் கொடுக்கும் 1 ரூபாயில் மத்திய அரசு நமக்கு 29 பைசாவை திருப்பி தருகிறது. பீகார் மாநிலத்துக்கு 7.75 ரூபாய் தருகிறது. எது எப்படி இருந்தாலும் முதல்வர் அரசு ஊழியர்களை கைவிட மாட்டார். ஜனவரி 6ஆம் தேதிக்குள் கட்டாயம் நல்ல செய்தி வரும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருந்தார்.